Welcome to my channel. இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் இருக்கிற இது ராமர் கலர்னு சொல்லுவாங்க, டபுள் கலரு, லாவெண்டரும் ஒயிட்டும் கலந்த கலரு டிசம்பர் பூ. இது இது டிசம்பர் பூ வந்து க கிளை வச்சாவே வளர்ந்துரும். நம்ம வந்து சீடு கூட இதில் இருக்குது. சீடு நல்லா நம்ம கனகாம்பரம் செடி மாதிரி வெடித்து இது ஸ்ப்ரெட் ஆகும். மண் நல்லா இருந்துச்சுன்னா அந்த மண்ணில் விதை விழுந்ததுமே நல்லா பிக் முளைச்சி வந்துடும். இது வருஷத்துக்கு ஒரு தரம் தான் பூக்கிறது. அதாவது இந்த மார்கழி மாதத்தில் பூ ஃபுல்லாக பூக்கும், அப்புறம் தையில் பூக்கும். இந்த ஒரு three months two and half months தான் பூக்கும். இது இது நல்லா நம்ம தண்ணி விட்டோம்னா நல்லா பூத்துக்கிட்டே இருக்கும் இந்த டூ ம டூ அண்ட் ஹாஃப் மந்த்ஸ் மட்டும். அதுக்கு பிறகு நமக்கு கவாத்து பண்ணி விட்டுட்டோம்னா நெக்ஸ்ட் இயர் வந்து நமக்கு அது மறுபடியும் பூக்கும். இதெல்லாம் வந்து பராமரிப்பு அதிகம் கிடையாது. பூச்சி தாக்குதல் அதிகமாக இதில் எல்லாம் இருக்காது. அது பாட்டுக்கு த நம்ம வச்சு தண்ணி விட்டுட்டு நல்லா கொஞ்சம் ஏதாவது சப்போர்ட்டிங்காக உரமெல்லாம் கொடுத்தோம்னா அது நல்லா வளர்ந்துடும். நான் ஒரு கிளை தான் ஃபஸ்ட்டு கொண்டு வந்து ஒரு பாட்டில் வச்சுருந்தேன். அதாவது கோகோ பீட்டை மண்புழு உரம் இதெல்லாம் போட்டு ஒரு தொட்டியில் வச்சுருந்தேன். அது தொட்டியில் வளர்ந்த பிறகு எடுத்து தரையில் வச்சு, ஏன்னா இதெல்லாம் புஷ் மாதிரி அப்படியே அடர்ந்து வளரக்கூடியது, காடு மாதிரி வளர்ந்துடும். ஸோ இதை வந்து தரையில் வச்சுருக்கிறேன். தரையில் வச்ச பிறகு இது இப்போ தான் பூ எடுக்க ஆரம்பிச்சு இப்போ பூ எடுத்துக்கிட்டு இருக்குது. சரி, இப்போ குழந்தைங்க தான் இந்த பூவை லைக் பண்ணுறாங்க. லைக் பண்ணி பூ ஸ்கூல் போகிறப்ப வாங்கிட்டு போய் கட்டி வச்சுக்கிறாங்க. இப்போ பெரியவங்களாம் இப்போல்லாம் அதை முன்ன அந்த காலத்துலலாம் நிறைய இந்த டிசம்பர் பூ சீசனில் பார்த்தா யார் எல்லார் தலையிலும் டிசம்பர் கலர் கலராக இருக்கும். ப்ளூ கலர் இருக்கும், ஒயிட்டு, டபுள் கலரு, ச அந்த சாண்டால்வுட்டு கலர், அந்த மாதிரி நிறைய கலர்ஸ் இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா அதிகமாக லேடிஸ் அதிகமாக வைக்கிறதுக்கான குழந்தைங்க லைக் பண்ணுறாங்க. எங்கள் தோட்டத்துலேயும் நல்லா இப்போ பூக்க ஆரம்பித்து பூத்துக்கிட்டு இருக்குது. இப்போ எங்கள் தோட்டத்தில் ரெண்டு கலர் இருக்குது. இது ஒரு கலரும் பிங்க் கலரும் இருக்குது. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குதுன்ட்டு. இது பனி பனி காலத்தில் தான் இது பூக்கும் போல் இருக்குது. நம்ம வந்து இது சீடு தான் போடணும் இல்லை, நம்ம குச்சி உடச்சி வச்சாவே இது நல்லா வந்துடும். அதனால் நம்ம உங்களுக்கு வேணும்னாங்கிறவங்க குச்சி பக்கத்தில் யாருக்குனாச்சும் செடி இருந்துச்சுன்னா ஒரு கிளை கொண்டு வந்து நல்லா ஸ்லாண்டிங்காக நடணும். இதெல்லாம் நடும்போது ட அப்படியே ஸ்ட்ரைட்டாக நடக்கூடாது, ஸ்லாண்டிங்காக நல்லா நட்டால் அது நல்லா வேர் பிடிச்சி வந்துடும். அதுக்கு பிறகு நீங்கள் பாதுகாப்பாக இதை வளர்த்துக்கலாம். இதெல்லாம் வந்து அழகுக்காக தான். உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.